ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன்2 படத்தில் இன்னொரு சிங்கிள் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ நீலோற்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலங்கையில் இருக்கிற நேஷ்னல் ஃப்ளவரை மையப்படுத்தி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாடல் வரிகள் வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், திருப்பி இந்த பாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரஹ்மான் அவர்களுடைய ஒரு மிக்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேரால் கணிக்கப்படுது. பட் பாட்டை டீகோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையிலேருந்து வந்தக்கூடிய ரகுல் பிரீத் சிங் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நினைத்து சித்தார்த் வந்து உருகி பாடுறார் அப்படின்ற மாதிரிலாம் டீகோட் போயிட்டுருக்கு. டேய் போதும்டா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொன்னாலும் இன்னொரு பக்கம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் வந்து இந்த டீகோடிங் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். சரி, அப்படி இந்த பாடல் என்ன வந்து இன்ஸ்பயர் பண்ணுது, இந்த பாட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முதல்ல கேட்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட் மெலடியாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான். பட் என்னவளே அடி என்னவளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுமானோட டச்சு கொஞ்சம் தெரியுது அப்படின்னா கூட அனிருத் இந்த படத்துக்காக மெனக்கடல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாராட்டி தான் ஆக வேண்டும். சரியா? இந்த வலைபேச்சு டீம்லேருந்து ஒருத்தர் பேசுவார், பேர் எனக்கு கரெக்டாக தெரில, அந்தனன்னு நினைக்கிறேன். அவர் வந்து பாரா பாட்டு எனக்கு வந்து கூஸ் பம்ப்ஸ் ஆகலை, அனிருத் வந்து ஏஆர் ரஹ்மானை பார்த்து தான் அப்படி பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் மட்டம் தட்டுறாங்க. ஏன்னா அனிருத்துங்கிற ஒரு ஸ்டைல் இருக்குது, அந்த ஸ்டைல்லேருந்து மீண்டு வந்து இந்த மாதிரி ஒரு புது புது க்ரியேஷன்ஸ் கொடுக்கும்போது நம்மளை மாதிரி ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரி நல்லா பண்ணுறீங்கன்னு தூக்கி விடணும். இல்லாட்டி கேவலமாக தான் பாட்டு பாடிட்டு இருப்பாங்க. நீ நான் நீலா அப்படின்னு பாடிட்டு இருப்பாங்க. கேவலமாக அந்த ஓய் திஸ் கோலவரின்னு பாடுவானுங்க அடுத்து. புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி வரிகள் வந்து இருக்கணும் அப்படின்னா என்கரேஜ் பண்ணுங்கடா, பாடி சோடாக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ நல்லா தான் பண்ணியிருக்காரு, நல்லா எஃபர்ட் போட்டிருக்காரு, புது புது லிரிக்ஸ் ரைட்டர் வந்து மாற்றிருக்காரு, புது புது பாடகர்களை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு அனிருத். ஸோ அவருடைய ஃபார்முலா அப்படிங்கிறத வந்து பிரேக் பண்ணி நிறைய விஷயங்கள் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணியிருக்கிறப்ப நம்ம அவரை பாராட்டுவோம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை விட்டுட்டு அவர் நல்லா பண்ணல, ஏஆர் ரஹ்மான் மாதிரி இல்லை, அது இல்லை, இது இல்லை, அது இல்லைன்ட்டு பேசினே இருக்கானுங்க அப்படிங்கிறது தான். சரிங்களா? அடுத்து இந்தியன்2 நிறைய அந்த பாட்டு ரீல்ஸ் வந்து பயங்கர ட்ரெண்டிங்காக ஆயிடுச்சு. இந்த பாரா சாங் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டான்ஸ் ஆடுறது, சாரி கட்டி வேஷ்டி கட்டிட்டு பயங்கரமாக வந்து பில்டப் கொடுத்துட்ருக்காங்க. அதில் வந்து ரொம்ப மனதை ஈர்த்த ஒரு நடனம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரவீனா இருக்காங்களா பிக் பாஸில், அவங்க வந்து மிரட்டியிருக்காங்க. ஆக்சுவலாக அவங்களும் அந்த ஜோடியில் அவங்க ஆடிட்டு இருக்கப்ப அந்த ஒரு பையனும் சேர்ந்து ஒரு இறங்கி குத்து குத்துன்னு குத்திருக்காங்க. அதாவது அந்த பாடல் கமல் சார் இவனுங்களே இந்த ஒரு கூஸ்பம்ஸ் வருது அப்படின்னா கமல் சார் பெர்ஃபார்ம் பண்ணும்போது அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நினச்சாலே இங்கேயே என்னால் வந்து இது பண்ண முடியல, அவுட் ஆஃப் the box இருக்கும் கண்டிப்பாக அப்படிங்கிறது தான். பட் அதெல்லாம் ரொம்ப யதார்த்தமாக இருந்ததுங்க. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரிங்களா? அது போய் பாருங்கள் டைம் கிடச்சா. அப்புறம் வந்து 11 மணிக்கு நாளைக்கு ஃபுல் சாங் ரிலீஸ் ஆக போகுது நீலோற்பம் இந்த சாங். ஓகேங்களா? ஆடியோ லான்ச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டேன்ல ஏற்கனவே 1ஆம் தேதி நாளைக்கான அறிவிப்பு வரும்ட்டாங்க. மே 29ஆம் தேதி அறிவிப்பு வரும், எங்கே நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பாசஸ் மாதிரி தராங்களா இல்லை என்ன அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதெல்லாம் ஒரே நாளில் முடிஞ்சிருமான்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. என்னங்க அட்லீஸ்ட் ஒரு 2 நாளாச்சும் டைம் கொடுக்க வேணாமான்னு இருக்குல்லங்க. 30 31 இருக்குது. நாளைக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டா கூட நாளைக்கே வேலைக்கு ஆரம்பிச்சா கூட டக்கு டக்கு டக்குன்னு 2 நாளில் வந்து செட் எழுப்பிடுவாங்க. சாதாரண ஒரு இதுதானே. அந்த போஸ்டர்ஸ்லாம் வைக்கணும், அவ்வளோதான். அது மட்டும் தான் கொஞ்சம் டைம் ஆகும். மற்றபடி ஓகே தான், சீக்கிரம் வந்து நடத்திடுவாங்க அப்படிங்கிறது தான். அது டிலே ஆகுமான்னு கேட்டிங்கன்னா தெரியல எனக்கு. பட் இப்போதைக்கு ஒன்றுன்னு போட்டாங்க, அவங்க பாரா சாங் அப்பயே போட்டாங்க. நாளைக்கு அதற்கான அறிவிப்பு வரப்போகுது, ஓகேங்களா? ஆனால் இப்போ ரஜினிகாந்த் வந்து கொஞ்சம் பின்வாங்குறாராம், மிரண்டு போயிட்டார் போல். என்னடா அது இப்படி ஒரு மாதிரி நெகட்டிவாக வரும்னு பார்த்தா பாசிட்டிவாக வந்துட்டு இருக்கே, என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது நம்ம வந்து எதுக்கு ரிஸ்க் எடுக்கிறோம், நம்ம வந்து விலகிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாராம். அதற்கு பதிலாக விஜய் அவர்களை அழைப்பதற்கு ஒரு பிளான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ரஜினி சீக்குவல் டு விஜய் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்களே இப்போது. அதனால சரி விஜய் கூப்பிடலாமான்னு சொல்லி யோசிக்கும் போது அவர் வந்து கோட்டு படத்தில் வந்து பயங்கர பிஸியாக இருக்கார். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த படத்தை எப்படி முடித்து என்ன இல்லை வீடியோ கால் வரலாமா அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் போயிட்டு இருக்கு. ஆனால் சங்கர் சார் அதெல்லாம் வந்து பார்த்துப்பார், நம்ம அதை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியமே வந்து கிடையாது. ஸோ ரஜினிகாந்த் வரலன்னா இன்னொரு ரஜினிகாந்த் இல்லை இன்னொரு வேறு யாராவது வந்து கண்டிப்பாக கமல் சாருக்காக வருவாங்க அப்படிங்கிறது தான். அட்லீஸ்ட் விஜய் சார் வந்து வெளியே இருக்காரு அப்படிங்கிறதுனால வீடியோ கால் வந்தாலும் கூட ஓகே தான். படம் கண்டென்ட் இருந்தால் கண்டிப்பாக வந்து பேசும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, ஓகேங்களா? அடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து பொட்டென்ஷியலாக ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கான அந்த அன்பளிப்பு அப்படிங்கிறது வந்து கொடுத்துட்டே இருப்பார். ஸோ உதாரணத்துக்கு விக்ரம் படத்தில் உழைத்தவர்கள் எல்லாத்துக்குமே வந்து கொடுத்தாரு. ப்ளஸ் வந்து சங்கர் சாருக்கு ஒரு வாட்ச் ப்ரெசென்ட் பண்ணார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். தக் லைஃப்பில் ஒருத்தர் மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு வாட்ச் ப்ரெசென்ட் பண்ணி அவர் பிறந்த நாள் கேக் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணி அனுப்பியிருக்காரு. அப்படிங்கிறப்ப ஒரு ரெக்கக்னேஷன் டேலண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அவசியம். அதே ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா அவர் பண்ணுறார் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது, உணரவும் முடியுது. So hats off Kamal sir அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த மாதிரி பண்ணாதான் நமக்கும் வந்து உழைக்கணும் அப்படின்ற ஒரு உத்வேகமும் வரும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாரு. அதே மாதிரி இந்தியன்2 ப்ரொமோஷன்ஸும் கல்கி ப்ரொமோஷன்ஸும் ஒரு மாத காலம் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க கமல் சார். கல்கிக்கு வந்து ஒரு 3-4 நாள், இந்தியன் 2க்கு மேக்ஸிமம் விக்ரம் போனார் தெரியுமா, எல்லா இடங்களிலும் போய் அவர் ப்ரொமோஷன்ஸ் வந்து பண்ண போகிறார் அப்படிங்கிறது நமக்கு தகவல் கிடச்சிருக்கு. ஸோ வேறு லெவல். ஸோ ஸ்டார்டிங் வந்து ஜூன் 1 எப்போ ஆடியோ லான்ச் ஆகுதோ அதுலேருந்து கமல் சார் வந்து விக்ரம் படத்துக்காக பறந்தார்ல, அதே மாதிரியே ஒரு ப்ரொமோஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பறக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ வேறு மாதிரி அப்படிங்கிறது தான். அடுத்து கமல் சார் ரசிகர் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. மே 28 இன்னைக்கு உலக பசி தினம். நாகை மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதிய பேருந்து நிலையம் கிட்டக்க மதிய உணவு வந்து கொடுத்துருக்காங்க நிறைய பேருக்கு. ஸோ நற்பணி அப்படிங்கிறது கமல் சாருக்கும் வேறு லெவலில் கமல் சார் ரசிகர்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதில் மதிய உணவு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதுவும் உலக பசி தினத்தன்னைக்கு அதை வந்து போட்டது அப்படிங்கிறது ஹேட்ஸ் ஆஃப் அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக தெரிவிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்தியன் 2ல் வேலை பார்த்த டைரக்டர் எலனோட அப்பா, அதாவது ஸ்டார் படம் எடுத்தார்ல, அவருடைய அப்பா வந்து இந்தியன் 2ல் ஸ்டில் ஃபோட்டோகிராஃபராக கமல் சாருக்கு வந்து ஒர்க் பண்ணியிருக்காராம். அவர் இந்த படத்தில் அப்பா கேரக்டர் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. அவர் வந்து ஆச்சரியப்படுற மாதிரி சொன்னார், நாளை இயக்குனரில் என்ன அவர் தெரியாது நினச்சேன், பட் ஆனால் கரெக்டாக ரெக்கக்னைஸ் பண்ணி அவர் வந்து எனக்கு வந்து அவார்டு கொடுத்தாரு, அது ரொம்ப ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது, நீங்கள் நாளை இயக்குனர் வந்தீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரெகனைஸ் பண்ணுறாரு. ஸோ ரொம்ப மிகப்பெரிய ஒரு விஷயமா நான் வந்து அதை பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் சாந்தகுமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேரக்டர், நம்ம ஒரு கான்ட்ரவர்சி டைலாக் இருந்து தெரியுமா, வீரம்னா பயம் இல்லாத மாதிரி நடிக்கிறதுன்னு சொல்லிட்டு குருதி பொண்ணில் கமல் சார் பேசுவார். அதை வந்து அப்படி நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இவர் மாற்றி ஒரு டைலாக் பேசணும். அது வந்து கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுச்சு. இவர் உடனே சொல்லிட்டாரு, இல்லை மகாநதி குணா பார்த்துட்டு தான் என்னுடைய வாத்தியார் தான் கமல் சார், நான் அதை ஏன் அப்படி வச்சேன்னா அப்படி நினச்சிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி நான் டைலாகை பிஞ்ச் பண்ணி என்னோட டைலாக் போடுறதுக்கு அவர் எழுதுனால தான் அது முடிஞ்சிச்சு, இல்லாட்டி அந்த டைலாக் நான் யோசிச்சிருக்க மாட்டேன்ல அப்படின்ற மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பேசிட்டார். ஆனால் அந்த டைலாக் வந்து நான் என்ன வீரம்னா பயம் தெரியாமல் இருப்பேன்னு நினச்சிட்டு இருக்கியா, நான்லாம் வீரம்னா என்னை பொறுத்த வரைக்கும் போய் செத்துடணும், உயிரை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து மாற்றிருப்பார். அது வந்து கொஞ்சம் ஏற்புடையதாக இல்லை அப்படின்னா கூட என்ன சொல்ல வர்றாரு அப்படிங்கிறது எனக்கு புரியல. உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அவரும் வந்து ஒரு நிறைய படங்கள்லாம் வந்து எடுத்திருக்காரு அப்படிங்கிறது தான், சரிங்களா? அடுத்து தக்லை படத்தில் கமல் சாரும் சிலம்பரசன் அவர்களையும் ஆடிய ஆட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வேற மாதிரி வந்திருக்கு. ஒரு சீனியர் பத்திரிகையாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, அதாவது இந்த படம் ஒரு மிரட்டலான லோக்கலான ஒரு மனிதத்திலிருந்து எதிர்பார்க்காத ஒரு படம், அதுலேயும் காசு மேலே காசு வந்து படத்தில் டான்ஸ் ஆடினாங்களா அதே மாதிரியே கமல் சாரும் எஸ்டிஆரும் வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரே டேக்கில் ரெண்டு பேரும் வந்து சில போர்ஷன்ஸ் வந்து எடுத்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. ஸோ அது வந்து கண்டிப்பாக பேசப்படும். நாங்கள் எதிர்பார்த்தோம் நல்லா ஒரு ரெண்டு பேருக்குள்ள ஒரு வைப் வந்து கிரியேட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி, அதாவது இறங்கி குத்திருக்காங்க கமல் சாரும் சிம்புவும் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்டு. ஸோ இப்போ சென்னையில் வந்து ஷூட் போயிட்டு இருக்கு தக் லைஃப் அப்படிங்கிறது தான் அப்டேட். அடுத்து SK 21 செப்டம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் படம், ராஜ்கமல் ப்ரொடக்ஷன்ஸில் செப்டம்பர் ரிலீஸ் ஆக போகுது. ஜூனில் ஆடியோ லான்ச் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் கல்கியோடைய புஜ்ஜிங்க, அந்த வெஹிக்கிள் இப்போ சென்னையில் இருக்குங்க, பயங்கரம். மென்டலன்ஸ் வந்து இப்போயே கொஞ்சம் காண்டாயிட்டானுங்க, என்ன கமல் சாரோடைய இதே இல்லை அப்படின்ட்டு. டேரக்டர் சொல்லிட்டார்லடா கமல் சாரோடைய ப்ரெசன்ஸ் எல்லாமே இருக்கும்டா, காது கேட்டுச்சா இல்லையாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த மென்டலன்ஸ் சொல்ல தாங்க முடியல. ஒரு போஸ்டரில் கமல்ஹாசன் பேர் போடலையாம்பா, உடனே கல்கி படத்தில் நடிச்சிருக்காரு காமிங்க அப்படின்ட்டு. டேய் டேரக்டரே சொல்லிட்டாரா கமல்ஹாசன் அவர்களுடைய ரோல் வந்து மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏன் நம்பர் 1ஆக கமல்ஹாசன் அவர்கள் இன்ன வரைக்கும் இருக்கார் அப்படின்ற ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் யங்ஸ்டர்ஸ் கூட அவர் போட்டி போட்டு பயங்கரமான அவங்களுக்கு ஈக்குவலாக ஃபைட்டு கொடுத்து அப்டேட்டடாகவும் அட் the same time வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டி போடக்கூடிய ஒரு மனப்பான்மை இருக்கிறதுனால தான் கண்டிப்பாக கமல் சார் வந்து நம்பர் 1 இருக்கிறார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதே மாதிரி கல்கி படத்தில் புஜ்ஜி, அந்த புஜ்ஜிக்கும் பைரவாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த கனெக்ஷன் இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா மே 31ஆம் தேதி அமேசான் பிரைம் வீடியோவில் அனிமேஷன் ஒரு டீசர் வருதான். ஸோ அதை பார்த்துட்டு நம்ம வந்து முடிவு பண்ணுவோம். அதுலேயும் கமல் சார் ஏதாவது ஒரு இடத்துல காட்டுறாங்களாங்கிறது பார்ப்போம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.